அப்பாடி, இப்பதான் எல்லா வேலையும் முடிச்சிட்டு வந்து உக்காந்து ஃப்ரீயா டிவியை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்பா பாப்பா, பொண்ணா பிறந்தா எவ்வளவு கஷ்டம். அந்த அத்தை கிழவி வர வரைக்கும் நம்ம உட்காந்து டிவி பார்ப்போம். அந்த அத்தை கிழவி மீனாட்சி கிழவியை பார்க்க போயிருக்கு. அது வேற டக்குன்னு வந்துடும். வரக்குள்ள நம்ம டிவியை பார்த்து முடிச்சிருவோம். எந்த சீரியல் போடுறான்?
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, உனக்கு காது கேக்குதா இல்லையா? சின்ன பொண்ணு.
வந்துருச்சுப்பா கிழவி, உசுர வாங்க. என்ன மாமியாரே, பேசிட்டு வந்தாச்சா?
வந்தாச்சு வந்தாச்சு, போ போய் சாப்பாடு எடுத்துட்டு வா. என்ன சாப்பாடு வச்ச?
புளிக்குழம்பு துவையலும் வச்சிருக்கேன் அத்தை.
என்னது புளி குழம்பும் துவையலுமா? ஆல்ரெடி எனக்கு பிரஷர் சுகர் எல்லாமே இருக்குல்ல, எதுக்கு இதை வச்ச? நான் உன்னை சாம்பாரும் அவியலும் தானே நான் உன்னை வைக்க சொன்னேன்.
ஆ ஆ இந்த கிழவி சொல்றதான் சமைக்கணும் பாரு.
என்ன சின்ன பொண்ணு, நான் உன்கிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீயா பேசிக்கிட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லத்தே, இன்னைக்கு புளிக்குழம்பும் துவையலும் மட்டும் சாப்பிடுங்க தே. நாளைக்கு நான் வேணா சாம்பாரும் அவியலும் செஞ்சு தரேன் தே.
நீ புளி குழம்பு வச்சாலும் சாம்பார் வச்சாலும் எல்லா குழம்பையும் ஒரே மாதிரிதான் இருக்கும். வா, வந்து சாம்பார வை, வா.
ஆமா, என்ன செஞ்சு கொடுத்தாலும் ரெண்டு தட்டு சோறு திங்கிறது. இதுல ப்ரெஷர் சுகர் கூடாமையா இருக்கும்.
என்னவளே சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வருவியா மாட்டியா?
இந்தா இந்தா இந்த எடுத்துட்டு வரேன் அத்தை.
என்னையா ராஜா, வேலைக்கு போயிட்டு வந்துட்டியா?
ஆமாம்மா, ஆஃபீஸில் இன்னைக்கு ரொம்ப வேலை, டயர்டாக இருக்குது. போய் சாப்பிட்டு படுக்கணுமா. சின்ன பொண்ணு, இன்னைக்கு என்ன சமையல்?
புளிக்குழம்பும் துவையலுங்க. இருங்க, ரெண்டு பேத்துக்கு சாப்பாடு போட்டு எட்டு வாரேன்.
சரிம்மா, நானும் போய் கை கால் கழுவிட்டு சாப்பிட வரேம்மா.
சரியா ராஜா.
சின்ன பொண்ணு, குடிக்கிறதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி கொண்டு வா.
இந்த வாரேங்க.
ஹலோ அம்மா, அம்மா, நான் நாளைக்கு ஊருக்கு வரேம்மா. ஹாய் கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. Bye friends.